Praise God everyone. என் கேள்வியும் அவர் பதிலும் என்கிற எபிசோடில் உங்களை சந்திக்க சந்தோஷப்படுறேன். ஒரு ஃபியூனரில் ஒரு பொண்ணு அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பர்சன் வந்து எல்லாருடைய வாழ்க்கை இப்படி தான் முடியும் கடைசியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த பொண்ணோட அப்பா வந்துட்டு, வா அந்த இறந்து போனவங்க முகத்தை கடைசியாக பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது தான் பக்கத்துல இருந்து ஃபீல் பண்ணிட்டு போன அந்த பர்சனும் டெத்தாக இருக்கிற அந்த பர்சனும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இந்த பொண்ணுக்கு ரொம்ப பயம். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலாக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. சைக்காட்ரிஸ்ட், மெடிசன்ட்டு பலவிதமான ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்க என்ன பண்ணாங்க, எடுத்துட்டு இருந்தாங்க. எதனால? அந்த ஒரு பயத்தினால தான். கடைசியாக தான் அவங்களுக்கு தெரியுது, இறந்து போனவங்களும் அவங்க கூட இருந்து ஃபீல் பண்ணிட்டு போனவங்களும் அவங்க ட்வின்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கு நம்ம எதுவுமே தெரியாமல் பலவிதமான காரியங்களுக்கு பயந்து கொண்டிருக்கிறோம், ரீசனே இல்லாமல். பைபிளில் நமக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை தெரியுமா? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொல்லி. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் நம்மளோடு கூட இருப்பவர் கர்த்தர் தான். நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஏன் நம்ம அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், எல்லாரும் ஒரு கட்டத்தில் நம்மளை விட்டு போக செய்வாங்க. ஆனால் நம்மளுடைய தாயின் கர்ப்பத்திலிருந்து, மதருடைய ஊம்ல இருந்து நம்ம எண்ட் ஆஃப் the டே வரைக்கும், நம்மளுடைய மரணம் வரைக்குமே, அதுக்கப்புறம் எட்டர்னல் லைஃப்ல கூடமே நம்ம கூட இருக்க போகிறது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் சொல்றாரு பயப்படாதுன்னு சொல்லி. ஸோ எதுக்கும் வரி பண்ணிக்காதீங்க, எதுக்கும் ஃபியர் ஆகாதீங்க. God bless you.